இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். நமது இந்திய நீதித்துறையில் ஒரு அழகான வார்த்தை உண்டு. அது என்னவென்றால், சட்டத்தின் முன்பாக அனைவரும் சமம். All are equal before the law. ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன், அறிவு பெருத்தவன், அறிவற்றவன், இது போன்று எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. ஒரு சட்டம் ஒரு நிறுவனத்தாலேயோ அல்லது ஒரு அரசாங்கத்தாலேயோ அல்லது ஒரு பொது அமைப்பாலேயோ இயற்றப்படும் பொழுது அதற்கு அனைவரும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயகம். இந்த ஜனநாயகத்தின் உச்சம் என்பது எதுவென்றால் சட்டத்தின்படி அனைவரும் நடப்பது. அங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான எக்ஸ்கியூஸ்ங்கிறது யாருக்கும் கிடையாது. திருமண்டலங்கள் என்பது இறைவனின் சேவைக்காக, இறைவனுடைய பணிக்காக ஏற்படுத்தது. சோ எனவே இங்கு வந்து சட்டத்தையும் தாண்டி மனசாட்சி என்று உண்டு. அதுபோல இறைவன் நமக்கு இருக்கிறார், அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு அனைவரும் பயந்தவர்களாக வாழ வேண்டும் என்று நமது மிஷினரிகளால், நமது முன்னோர்களால் வந்து பாத்தீங்கன்னா நிறைய தீர்மானங்கள், விதிகள் வந்து எழுதப்பட்டு இன்றும் அது வந்து கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் தற்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் சில குருவானவர்கள் என்று தங்களை அழைத்துக் கொள்பவர்கள் குறைவானவர்களாக மாறி தங்களை மட்டுமல்ல அந்த சட்டங்களை சிதைத்து எதற்கும் கட்டுப்பட மாட்டோம் என்று தங்களுக்காக வேண்டிய ஒரு தனி ராஜ்யம் அமைத்து அதை செயல்படுத்தி வருகின்றனர். அதையும் வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது இருக்கின்ற முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இரும்பு கரம் கண்டு ஒடுக்கி வருகிறார். இதுல ஒரு ஆள் வந்து தப்பி தப்பி வந்தார். அதாவது பல நாள் திருடன் வந்து ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லுவாங்க. அது போல வந்து பாத்தீங்கன்னா சட்டம் படித்தவராக தன்னை காட்டிக்கொண்டுகின்ற ஒரு நபர் வந்து தொடர்ந்து தவறுகளை இழுத்து கொண்டே வந்தார். அவர் யார் என்றால் இந்த tuveepuram செய்கிற தலைவராக இருக்கின்ற எமில் சிங். நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன். அவர் வந்து எமில் ஜெபசிங் என்ற ஒரு மிகப்பெரிய கர்த்தருடைய தாசன், ஒரு நல்ல தியாகமான ஊழியக்காரனுடைய பெயரை தான் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பெற்றோர்கள் வந்து இந்த ஜெபத்தை நீக்கி வைத்து விட்டிருக்கார்கள். சோ அந்த ஜெபம் இல்லாதது பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து இவ்வளவு பெரிய சிக்கல்களை இன்னைக்கு வந்து கொண்டு வந்து விட்டிருக்கிறது. இவர் வந்து தன்னை வந்து ஒரு அணியினர், ஒரு சட்ட ஆலோசகராக தன்னை அறிவித்துக் கொண்டு ஏராளமான விதிமுறைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். பிரஸ் மீட்ல உட்கார்றது, அதுக்கும் பாத்தீங்கன்னா பொறுப்பு பேராயரும் பொறுப்பு நீதிபதியும் விளக்கு கேட்கும் பொழுது உங்களுக்கு சொல்லணும் அவசியம் கிடையாதுன்னு சொல்லி தன்னை வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு சட்ட மாமேதை மாதிரி காட்டி கொண்டிருக்கிறார். இப்ப சட்டம் ஒருத்தன் பேசுறான்னா அவன்கிட்ட வந்து சில நல்ல குணங்கள் இருக்கும். அது போல பாத்தீங்கன்னா சில நல்ல நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணி தன்னிடத்தில் எந்த விதமான குறையுமற்ற ஒரு நிலைமையில் இருப்பான். ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான நெறிமுறைகளை மீறி, சட்ட விதிமுறைகளை மீறி தற்பொழுது இருக்கின்ற நிர்வாகத்திற்கு எந்த வகையிலும் ஒத்துழைப்பு கொடுக்காமல் தொடர்ந்து விதிமுறைகளில் ஈடுபட்டு வருகிறார். ஆனால் தற்பொழுது அவர் ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிருக்காரு. அவர் வந்து சேகர தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற அந்த tuveepuramத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் வந்து திருமண்டல நிதி ஆலோசகராக இருக்கின்ற திரு அன்பர்தாஸ் அவர்கிட்ட கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அனுப்புனர் சேகரம் என்ற உறுப்பினர்கள் மற்றும் சபை மக்கள், tuveepuram சேகரம், தூத்துக்குடி. பெறுநர் வந்து உயர் திரு அன்பர்தாஸ் அவர்கள், நீதி ஆலோசகர். பொருள் சேகர குருவானவர் அருள் திரு சி எமில் சிங் தன்னிச்சையாக வங்கி கணக்கை செயல்படுத்தி வருவது தொடர்பாக ஐயா, நாங்கள் வந்து 2021 ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற சேகர மன்ற தேர்தலில் வெற்றி பெற்று சேகர மன்ற உறுப்பினராக இருக்கணும். ஆனால் டிஎஸ்எஃப் அணி தலைவர்கள் கிப்சன் மற்றும் பிரேம் குமார் அவர்களின் விசுவாசியும் டிஎஸ்எஃப் அணியின் சட்ட ஆலோசகருமான அருள் திரு சி எமில் சிங் அவர்கள் 2022 ஆகஸ்ட் மாதம் சேகர தலைவராக பொறுப்பேற்றது முதல் பல இன்னல்களை அனுபவித்து வருகிறோம். 2023 செப்டம்பர் மாதத்துக்கு பின்னர் இன்று வரை சேகர வரவு செலவு கணக்கை சேகர பொருளாளருடன் இணைந்து செயல்படுத்தாமல், அதாவது அங்க ஒரு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த ஆயர்கள் குருவானவர்கள் பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஊர்ல வந்து ஒரு கமிட்டி இருக்கும், அவர்களுடன் இணைந்து தான் செயல்படணும். இவர்களுக்கு தன்னிச்சையாக செயல்படுவதற்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது, ஒரு சட்டங்களும் கிடையாது. ஆனா இவர்கள் வந்து தங்களை தாங்களே பாத்தீங்கன்னா என்ன பண்றது, ஒரு சட்ட மாமேதைகளாக, சட்டத்தை தெரிந்தவர்களாக, சட்டத்தை வளைப்பவர்களாக இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. திருமண்டல பொருளாளர், முன்னாள் பொருளாளர் அருள் திரு டேவிட் ராஜ் அவர்கள் மூலம் முறைகேடாக கடிதம் பெற்று TNDTA tuveepuram பாஸ்டேட் என்ற பெயரில் அருள் திரு எமில் சிங் அவர்கள் மட்டும் தனியாக வங்கி கணக்கை, அதாவது தாம் பேர்ல மட்டும் ஒரு பிரைவேட் பேங்க்ல TMB bank main branch beach road, account number வந்து பாத்தீங்கன்னா 001100140450032 இதான் நம்பரு. நீங்க வேணா என்ன பண்ணுங்க, செக் பண்ணி என்ன பண்ணலாம், அங்கே போய் பார்த்துக்கலாம். இன்று வரை செயல்படுத்தி வருகிறார். இது திருமண்டல சட்டத்திற்கு முற்றும் முரணானது. இதன் மூலம் பல லட்சங்களை தன்னிச்சையாக செயல்படுத்தி வருகிறார். எனவே இந்த கணக்கினை உடனடியாக முடக்கி திருமண்டல அலுவலக கணக்கை சேர்க்கும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். எனவே தாங்கள் இந்த காரியத்தை கவனத்தில் எடுத்து கடந்த 3 வருடங்களாக சமாதான கேடு, அதாவது இந்த மாதிரி நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா சபைகளிலும் பாத்தீங்கன்னா சமாதான குறைவை ஏற்படுத்தி வருகிறார்கள். இதுதான் பாத்தீங்கன்னா ஒரு வேதனையான ஒரு சம்பவம். எந்த சபையை நிர்வகிப்பதற்காக சபையை வந்து அனுசரித்து அங்கு வந்து ஊழியம் செய்வதற்காக அனுப்பப்பட்டவர்கள் இவர்களாலே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சமாதான குறைவு, சமாதான கேடு ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இது வந்து நிச்சயமாகவே மாற்றப்பட வேண்டும். எனவே திரு எமில் சிங் அவர்களை கண்டித்து எங்கள் சேகர தலைவர் பொறுப்பினை வேறு ஒரு குருவானவருக்கு மாற்றி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுன்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, tuveepuram மக்கள் என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. இது போல பாத்தீங்கன்னா சில குருவானவர்கள் செய்யற தவறுனால வந்து பாத்தீங்கன்னா சில சேகரங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதாவது அமைதியான சூழல் வந்து அங்கு எழுந்து காணப்படுகிறது. எங்க ஊர்லயும் அப்படிதான் இருக்குது. ஒரு சமாதானமான சூழல் இல்லாமல் ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு இடமாக அந்த சேகரங்களை மாற்றி வருகிறார்கள். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் ஐயாட்ட, கண்டிப்பாக வந்து இவர்களால் வந்து ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை, ஒரு நல்ல ஒரு தேர்தலை வந்து பாத்தீங்கன்னா நடத்துவதற்கு இவங்களால ஒத்துழைப்பு கொடுக்க முடியாது. எனவே ஐயா அவர்கள் தயவு செய்து கனிவுடன் பரிசீலனை செய்து எமில் சிங் போன்ற குருவானவர்கள் இருக்கின்ற இடங்கள்ல, பிரச்சனைகள் இருக்கிற இடங்கள்ல கண்டிப்பாக அவர்களை வந்து பாத்தீங்கன்னா வேறு சேகரத்துக்கு மாத்தணும்னு சொல்றது கூட வந்து பாத்தீங்கன்னா சிக்கல் தான். ஏன்னா வந்து இப்ப நிறைய சேகரங்கள்ல தவறு செய்ய ஆயர் என்ன பண்றாங்க, இன்னொரு சேகரத்துக்கு என்ன பண்றாங்க, மாத்துறாங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நொந்து நூலாய் போயிருக்கிற இந்த சேகர மக்கள் பாவம், அதுல இருந்து என்ன பண்றாங்க, விடிவு போடுறாங்க. திரும்ப இன்னொரு சேகரத்துக்கு போய் என்ன பண்றாங்க, இவங்களுடைய இந்த விதிமீறல்களையும் இவங்களுடைய சமாதான கேட்டையும் இன்னொரு சேகரம் என்ன பண்ண போகுது, அனுபவிப்போகுது. அப்ப வந்து தண்டனை இவர்களுக்கு அல்ல, சேகர மக்களுக்கு தான் நம்ம திரும்ப திரும்ப தண்டனை கிடைக்கும். ஏன்னா இவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா விஆர்னு ஒண்ணு இருக்கு, வெயிட்டிங் ஃபார் ரிசர்வ் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. ஸோ அது போன்று இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் பாத்தீங்கன்னா என்ன பண்ணலாம், வெயிட்டிங்லேயே வச்சிடலாம். தேவைப்பட்டா என்ன பண்ணலாம், சஸ்பெண்டே பண்ணிடலாம். இவர் வந்து பாத்தீங்கன்னா திருமண்டல நிர்வாகத்தை மதிக்காம வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு, பிரஸ் மீட்ல என்ன பண்றாரு, உட்கார்ந்துருக்காரு. ஸோ இவர் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணணும், சஸ்பெண்ட் பண்ணி மீண்டும் நம்ம கூட இன்னொரு சேகரத்துக்கு போட்டீங்கன்னா அங்கே என்ன பண்ணுவார், கண்டிப்பா தன்னுடைய அரசியல் விளையாட்டத்தை விளையாடிக்கிட்டு இருப்பாரு. ஸோ அதற்கு இடம் கொடுக்காமல் இவரை போன்று இருக்கின்ற எல்லா குறைவானவர்களையும் ஐயா அவர்கள் நீக்கி, தகுதி நீக்கி ஒரு அமைதியான சூழல் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நிலவ வேண்டும் என்றால் அதை கொண்டு ஒரு சிறப்பான தேர்தலை நடத்தி முடித்து சிறப்பான நிர்வாகம் வர வேண்டும் என்றால் இது காலத்தின் கட்டாயம். எனவே நீதிபதி ஐயா அவர்கள் தயவு செய்து இந்த காரியத்தில் உடனடியாக தலையிட்டு திருமண்டல சட்டத்தையும் தற்போது இருக்கின்ற நிர்வாகத்தையும் மதிக்காமல் தன்னிச்சையாக செயல்படுகின்ற குறைவானவர் எமில் சிங் அவர்கள் மீதும் இவரை போன்றிருக்கின்ற அனைத்து ஆயர்கள் மீதும் தக்க நடவடிக்கை எடுத்து அவர்களை வெயிட்டிங் லிஸ்ட் இல்லாட்டா வந்து பாத்தீங்கன்னா திருமண்டல பணி செய்வதற்கு அனுமதிக்காமல் திருமண்டல தேர்தல் நடத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.